ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேளையில தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி ஒவ்வொரு நாளும் நான் செபிக்கிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் இருபத்தி ஆறாவது சங்கீதம் முதலாவது வசனத்துல பின்பகுதியை நாம் பார்க்கும்போது, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடப்படுவதில்லை என்று தாவீது சொல்லுகிறதாய் சொல்லப்படுகிறது. ஆம், நிச்சயமாகவே ஆண்டவரை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எனவே தான் வேதம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வீர் என்று சொல்லி, இந்த நாளில் உங்களுடைய நம்பிக்கை யாரை சார்ந்திருக்கிறதா இருக்கிறது? ஒருவேளை உலக பிரகாரமான மனிதர்களை சார்ந்திருக்கிறவர்களா இருக்கிறீர்களா? இல்லை என்றால் ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்களா இருக்கிறீர்களா? நிச்சயமாய் நீங்கள் அவரை சார்ந்திருக்கும் போது, அவரை உறுதியாய் பற்றி கொள்ளும் போது, அவரையே நீங்கள் நம்பி இருக்கும் போது ஒருபோதும் நீங்கள் தள்ளாடப்படுவதில்லை. எந்த காரியத்துல ஆசீர்வாதம் இல்லாமல் கலங்கி போய் இருக்கிறீர்களோ, உங்க நம்பிக்கையை ஆண்டவர் பேரில வைங்க. நிச்சயமா என் தேவன் எனக்காய் எல்லாவற்றையும் செய்வார் என்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு உறுதியாய் அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும் போது நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். தாவீதுக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது. அவரையே கோட்டையாய், அடைக்கலமாய், கேடகமாய், துணையாளராய், நம்பிக்கையாய் அவர் கொண்டிருந்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். சங்கீதங்களில் அநேக பகுதிகளில் அவர் அப்படி சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. நிச்சயமாகவே தாவீதை ஆசீர்வதித்த தேவன் இந்த நாளில நீங்கள் போய்கொண்டிருக்கிற எல்லா காரியத்துல அவரை நீங்கள் நம்பிக்கையாய் வைக்கும் போது அவர் உங்களை கனப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயம். உங்களுக்காக ஒரு விசையாய் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் தள்ளாடப்படுவதில்லை என்று நாங்கள் வேதத்துல பார்த்தோம் அப்பா. உம்மை சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மையே நாங்கள் நம்பி இருக்க எந்த சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே அப்பா வழிவிலகி போகாதபடிக்கு எங்கள் தேவன் எங்களுக்காய் எல்லாவற்றையும் செய்வார், எங்கள் தேவன் எங்களை உயர்த்துவார் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்படி நாங்கள் நம்பும் போது நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீர், நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட நம்பிக்கை இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியம் உண்டாகட்டும் நாங்க செபிக்கிறோம். என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காய் எதிர்பார்த்து தேவன் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று சொல்லி கவலையோடு காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடப்பதாக நாங்க செபிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காரியம் வாய்க்கப்படுவதாக நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலைகளிலும் உடைய சமூகத்துல காத்திருந்தாலும் இந்த நாளில உம்மை நம்பி இருக்கிறபடியால நீங்க அவர்களை வெட்கப்படாதபடிக்கு ஆசீர்வதித்து உயர்த்தி கனப்படுத்துங்க நாங்க செபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படி செய்து நீங்க அவர்களை மகிழ்விக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல நாங்கள் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.